வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் மாக்கனூர் வில்லேஜ், நம்ம ஊர் தான். நம்ம கடையிலேருந்து 2 கிலோமீட்டரு. ஆல்ரெடி உங்கள் சோலார் 5 HP AC போட்டிருந்தாங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்துருச்சு, போர்வெலுக்கு போட்டிருந்தாங்க. இப்போ அதே பேனல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. மேலே செட்டு மேலே சிம்பிளாக ஒரு 1 hour work தான். இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, ஒரு 50 அடி கிணறு, ஒரு 25 to 30 அடியில் தண்ணி இருக்குது. 335 what ரெனூசிஸ் பிராண்ட் பேனல், பழைய பேனலு. 3 பேனல் சீரியல் பண்ணி 900 what BLDC மோட்டாருக்கு போடலான்னு சொல்லிட்டு டெஸ்டிங் ஓட்டில் மேலே ரெண்டாவது மாடியில் சீட் போட்டிருக்காங்க. செட்டு மேலே தான் போட போகிறோம். ஸ்ட்ரக்சர் முடிஞ்சு சும்மா சிம்பிளாக ஒரு 1 hour work தான். பைப்பு அவங்களே ஸ்கொயர் பைப் கொடுத்துட்டாங்க, பேனல் அவங்களே கொடுத்துட்டாங்க. மோட்டார், பைப்பு, வயர் அவ்வளோதான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். மீதி நார்மல் லேபர் தான். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் வந்து ரெனூசிஸ் பிராண்டு 4 பேனல் 335 சீரியல் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு 3 பேனல் போதும் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்ககிட்ட 16 பேனல் இருக்குது. 3ல் 5.6 7 ஆம்ஸுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 4 பேனல் போட்டதுனால இப்போ 7.5 8 அந்த ரேஞ்சு போகுது. இதில் BLDC மோட்டாருக்கு வந்து என்ன ரீசன் பாலிகிறிஸ்டலின் பேனல்னால் வோல்டேஜ் ப்ளஸ் வாட்ஸ் வந்து மிஸ்மேட்சாக இருக்கும். ஏசி மோட்டாருக்கு சரியாக போய்டும், பிஎல்டிசிக்கு வாட்ஸும் வோல்டேஜும் ஈவனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ப்ரெஷர் நல்லா கிடைக்கும், ஆம்ஸ் ரேட்டிங் கூடும். இதில் போதுமானது தான். இவங்களுக்கு இந்த ஒரு வயல் தான் வந்து தண்ணி பாயிறது வேண்டியது இருக்குது. ஒரு 3/4 ஏக்கர் வரும். ஃபுல்லாக சோளம் விதைச்சிருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மேலே ரெண்டாவது மாடியில் மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம். செட் இருக்குது, செட்டுக்கு மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம். மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச் டெலிவரி நல்லா வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. 4 பேனல் பாலிகிறிஸ்டலின் 335 கலெக்ட் பண்ணியிருக்கோம், சீரியல் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். காலையில் ஒரு 11 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. MPPT controller இங்கே உள்ளவே வீட்டுக்கு உள்ளவே செட் பண்ண சொல்லிட்டாங்க. 25 ஆம்ஸ் DC MCB breaker, 7.5 ஆம்ஸில் motor ஆகிட்டு இருக்கு. அதிகபட்சம் 10, 10, 5 வரைக்கும் போகும். வோல்டேஜ் வந்து பார்த்தீங்க RPM 2700, voltage 125 ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். பேனல் ப்ளஸ் ஸ்ட்ரக்சர் வந்து இவங்களே கொடுத்துருக்காங்க. மற்ற ஐட்டம் மட்டும் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கான பில் மட்டும் தான் நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். பாய்.